கட்சியை விட்டு வெளியே போலாம் பார்த்தா வேற ஒரு கட்சியில இருந்து புதுசு புதுசா ஆள் வந்து சேர்ந்திருக்காங்க. இவருடைய வரலாறு என்ன பார்த்தோம்னா, மதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா மதிமுக ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும். அதுக்கப்புறமா அதிமுக வந்தாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அம்மா இருந்த வரைக்கும் அந்த கட்சியில இருந்தாரு.
அடே சரத்து, என்ன புது புது ஆட்கள் கட்சியில சேர்றாங்களா? கட்சியில புதுசா வந்தவருக்கு பரப்புரை செயலாளர் பதவி உங்க ஆளு கொடுத்துருக்கான். உங்க கட்சிக்குள்ளேயே பரப்புரை செயலாளருக்கு ஆள் இல்லையா? ஃபர்ஸ்ட் பரப்புரை செயலாளர்னா என்ன? என்னத்தை பரப்புவான்? கொள்கையை பரப்புவானா, கோட்பாடை பரப்புவானா? ஒரு பதவிக்கு பேர் கூட உங்களுக்கு சரியா கொடுக்க தெரில. அதுலேயும் பரப்புரை செயலாளர், அதுலேயும் பெருமையாக அவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசாத சொல்ற ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்களே எங்க அண்ணனை படம் நல்லா ஆகணும்னு தான் அவனுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நீ இப்படி கொள்கை ரீதியாக கோட்பாடு ரீதியாக பேசி எங்க மன சங்கடத்துக்காக உள்ளாக்காத. சம்பத்துக்கு வரலாறை பற்றி போட்டிய? சம்பத்து உங்க அண்ணனை பற்றி சொன்ன வரலாறை பற்றி போட்டியா? அதை பற்றி போட்டால் தான் விஜய்க்கு மானம் போயிருவான். வேற அதை பற்றி போட முடியுமா? நீ போடாண்டா, நான் உனக்கு போட்டு காணிக்கிறேன் பாரு, மேலே பாரு.
வாசாத்தி அந்த வன்கொடுமையில சூத்தக்காரியே செங்கோட்டையன் தான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஆமா,
வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா
அவரை சேர்த்துக்கிட்டு எப்படி சமூக நீதியை போட்டுருவீங்க?
அதெல்லாம் விஜய்க்கு தெரியாதுங்க.
வரீங்க இங்கெல்லாம்?
வாச்சாதினா என்னன்னு தெரியாது முதல்ல விஜய்க்கு.
டேய் டேய் மூளை கட்டப்பல,
வாச்சாதி.
இன்னொரு முக்கியமான கட்சி விஜயோட கட்சி.
என் முட்டாப்பல, என் மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா
கொள்கை தலைவர்
அப்படியா?
போடா, அப்படி போடா.
என்னங்க சொல்றீங்க?
அவனை சொல்லி
ஓ,
தான் வரும்.
நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அதிமுக அடுத்து அழிய போறது அதுதானா? அதிமுக அழிஞ்சிட்டு இருக்கு, அடுத்தது அதுதானா?
வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விஜய் பேசியிருக்கலாம்.
டேய் டேய் என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்டா
ஆனால் விஜயும் மௌனம் காக்கிறார். எப்படி புரிந்து கொள்வது?
விஜய் எதையுமே பேசுறது இல்லைங்க.
மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா.